வணக்கம் நண்பர்களே. இந்த குருவி கூடு இன்னைக்கு நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த குருவி கூட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அவங்களோட போராட்டம் இருக்குது பாருங்கள். அது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஊரில் இருக்கிற எல்லா தலைமுடியும், ஊரில் இருக்கிற எல்லா பஞ்சும் குப்பையும் இதெல்லாம் எங்கேருந்து தான் எடுத்துகிட்டு வருதுன்னு தெரில. நிறையா டெய்லர் கடையை சுற்றி சுற்றி வருதுன்னு நினைக்கிறேன். இந்த டெய்லர் கடையிலேருந்து இந்த நூலுங்கெல்லாம் வெள்ளை வெள்ளை நூலெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கு. எங்கே எப்படி பொறுக்குதுன்னு தெரியல. அதே மாதிரி ஒயிட் கலரில் அந்த நார் ரொம்ப அற்புதமாக கட்டுது. எனக்கு என்ன வருத்தம்னா, இது வேறு எங்கேயாவது கட்டியிருந்தால் கூட பரவாயில்ல, வீட்டு வாசலில் அந்த கொடி கம்பத்தில் கட்டிருச்சு. பூனை வேறு நைட்டில் நடமாடுது. பூனை வந்து பார்த்துருச்சு, ஒரு தடவை பார்த்துருச்சுன்னா ஒரே ஜம்ப்பு, அவ்வளோதான். இந்த கூட்டை கலைக்கலான்னு பார்த்தா கூட மனசு வர மாட்டேங்குது. இந்த கூட்டை கலைச்சி விட்டுட்டு அப்புறம் பாவம் அது கட்டுறதுக்கு பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஏன்னா நாள் நடமாட்டம் இருக்கிற இடம், நாங்கள் வருவோம் போவோம், டப்பு டப்புன்னு பறந்துடும். முட்டை வச்சிருச்சுன்னா கூட எப்படி அடக்காக்க போகுதுன்னு தெரியல. இவ்வளோ போராட்டத்தில் கட்டிகிட்டு இருக்கிறத கலைக்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. ரொம்ப அற்புதமாக பார்க்க தான் குப்பை மாதிரி தெரியுதே தவிர அதோட ஆர்கிடெக்ட் பார்த்திங்கன்னா ஐயோ வேறு லெவலில் கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே சும்மா கிரிப்பாக போட்டு அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்கு. இது ஒருத்தர் கிடையாது, இவங்க ரெண்டு பேர் ஜோடி. இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் தான் மாற்றி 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 தீவிரமாக வீடை கட்டுறாங்க. வித்தியாசமாக இருக்குது. அன்றோட படைப்புகளில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த குப்பையை கொண்டு வர்றதுக்கு அதுங்க எடுத்த முயற்சி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு கைப்பிடி தான் இருக்கும், சும்மா கொஞ்சம் குப்பை, ஒரு கையளவு இருக்கிற ஒரு குப்பை உருண்டை, அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ போராட்டம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து அப்பா மணிக்கணக்கில் பறந்துக்கிட்டே தான் இருக்குது. போக்குவரத்துமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அவங்க 2 பேர் 4 பேர் ஆகிறதுக்குள்ளே எவ்வளோ போராட்டங்கள். நம்மளால் முடிஞ்ச ஒரு பாதுகாப்பு வந்து என்னென்னா, இவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் பூனைங்கன்னா யாரும் வந்து எதுவும் தொந்தரவு பண்ணிடாமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ பார்த்து பூனை வந்ததுன்னா விரட்டி விட்டுறது. பூனை அவர் கேஷுவலாக தான் வந்து போவார், பட் அவர் இன்னும் கவனிக்கலை. அது ஒரு தலைவலி. பார்த்துட்டாருன்னா அவருக்கு ஸ்நாக்ஸ் தான் இவங்க. கேட்கவும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது மாதிரி நடந்திருக்கு. வீட்டில் குஞ்சு பொரிச்சிட்டு குஞ்சு பறக்கும்போது தத்தி தத்தி போகும் பாருங்கள், பிடிச்சிருச்சு. எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, மாட்டிடுச்சு.
அந்த மாதிரி இருக்குது. ஓகே, நல்லபடியாக அவங்க குஞ்சு பொரிச்சு போகட்டும். அடுத்த அப்டேட் என்னென்னு பார்ப்போம். எங்கள் ஊரில் இந்த குருவிக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த குருவிக்கு இங்கே வந்து தேன் சிட்டு அப்படின்னுவாங்க. உங்கள் ஊரில் அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நான் வந்து அது தேன் சிட்டுன்றது தான் நான் கவனிச்சிருக்கேன். தேன் சிட்டு தான் அப்படி இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஹம்மிங் பேர்டுன்னுவாங்க. அதோட சொண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இவர் வந்து தேன் சிட்டு, பூவில் இருக்கிற அந்த தேன் எடுப்பாங்க, அந்த டைப் இது. இதை உங்கள் ஊரில் என்ன பேர் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள்.